விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சுற்றுலா இந்திய அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது 20க்கு 20 போட்டியில் இலங்கை அணி 43 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. நேற்று இந்த போட்டி கண்டி பல்லேகல மைதானத்தில் இடம்பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா 214 ஓட்டங்களை இலக்காக வழங்கியது இலங்கைக்கு. இந்திய அணியின் துடுப்பாட்டத்தில் அதிகபட்சமாக அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் 58 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் 40 ஓட்டங்கள், சுப்மன் கில் 34 ஓட்டங்கள், அதே ரிஷப் பண்ட் 49 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தனர். இலங்கை அணியின் பந்துவீச்சிலே மதீஷ பத்திரண மிரட்டி இருந்தார். நேற்றைய நாளில் 4 ஓவர்களில் 40 ஓட்டங்களை கொடுத்த அவர் 4 விக்கெட்டுகளை சாய்த்தார். இந்த நால்வருமே முக்கியமான துடுப்பாட்ட வீரர்கள். அதிலே ஒருவர்தான் ஹர்திக் பாண்டியா. இவர் மதீஷ பத்திரண வீசிய பந்திலே போல்டு முறை மூலம் ஆட்டமிழந்தார். சூரியகுமார் யாதவ் அவரும் LBW முறை மூலம் மதீஷ பத்திரனுடைய 150 கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்பட்ட பந்தை எதிர்கொள்ள முடியாமல் ஆட்டமிழந்தார். மதீஷ பத்திரண நேற்றைய போட்டியிலே கவனிக்க வைத்தார். அவருடைய பந்து வீச்சு மிக மிக அபாரமாக இருந்தது. ரியான் பராக் LBW முறை மூலம் 7 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். அந்த பந்தையும் சிறப்பான யோக்கர் பந்தாக வீசியிருந்தார் மதீஷ பத்திரன. அதே நேரம் ஹார்திக் பாண்டியாவின் விக்கெட்டை சாய்த்திருந்தார். ரிஷப் பண்டையும் போல்டு முறை மூலம் வீழ்த்தியிருந்தார் மதீஷ பத்திரன. மதீஷ பத்திரன இப்போது கவனிக்கத்தக்க ஒரு இளம் வேகப்பந்து வீச்சாளராக இருக்கிறார். இலங்கை அணியின் பிரதான வேகப்பந்து வீச்சாளராகவும் அவர் எதிர்காலத்திலே ஜொலிக்கப் போகிறார். நேற்றைய போட்டியிலே 10 ஓவர்கள் முடிவடைந்த பிறகுதான் அவரை பந்து வீச அழைத்திருந்தார் சரித் அசலங்க. அதற்கு முதல் அழைத்திருந்தால் இன்னும் வேகமாக விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருக்கலாம். 21 வயதான இந்த மதீஷ பத்திரனுடைய சொந்த இடம் கண்டிதான். எனவே கண்டி பல்லேகல மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் தனக்கு கிடைத்த வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்தியிருந்தார். இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய இலங்கை அந்த இலக்கை நோக்கி வெற்றிகரமாக ஆரம்பித்தது. ஆனால் இடை நடுவே துடுப்பாட்ட வீரர்கள் சோபிக்காததன் காரணமாக நேற்றைய போட்டியிலே இலங்கை தோற்று போனது. ஆரம்ப இடைப்பாட்டம் மிக அபாரமாக இருந்தது. பத்தும் நிசங்கவுக்கும் குசல் மெண்டிசுக்கும் இடையிலே 84 ஓட்டங்கள் ஆரம்ப விக்கெட்டுக்காக பகிரப்பட்டது. அதிலும் பத்தும் நிசங்க 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். 48 பந்துகளை எதிர்கொண்டு 7 4 ஓட்டங்களும் 4 6 ஓட்டங்களும் உள்ளடக்கம். குசல் மெண்டிஸ் 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குசல் மெண்டிஸும் பத்தும் நிசங்கவும் நடைபெற்று முடிந்த LPL போட்டிகளிலே அபாரமாக ஆடியிருந்தார்கள். துடுப்பாட்டத்திலே இந்த இருவரும் கவனிக்க வைத்திருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த ஃபோம் இந்த போட்டியிலே தென்பட்டது. ஆனால் குசல் ஜனித் பெரேரா ஏமாற்றியிருந்தார். கமிந்து மெண்டிஸ், சரித் அசலங்கா அணித்தலைவர் தசுன் ஷானக்க, வனிந்து அசலங்கு என்று எல்லோரும் குறைந்த அளவான ஓட்டம் கூட ஆட்டமிழந்தார்கள். அதிலும் அசலங்கா அணியின் தலைவர் ஓட்டம் எதுவும் இல்லாமலும் அதே நேரம் ஷானக்கவும் ஓட்டம் எதுவும் இல்லாமலும் ஆட்டம் இழந்தது இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் இலங்கை 19.2 ஓவர்களில் 170 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ரியான் பராக் ஒரு பகுதி நேர பந்துவீச்சாளராக வந்து 1.2 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். 5 ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து அக்ஷர் பட்டேல் 2 விக்கெட்டுகள், அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டுகள், முகமது சிராஜுக்கும் அதே நேரம் ரவி பிஷ்னோய்க்கும் ஒவ்வொரு விக்கெட்டுகள் கிடைத்தது நேற்றைய ஆட்டத்தில். நேற்றைய போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராக இந்திய அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் தெரிவு செய்யப்பட்டார். இந்த ஆட்டநாயகன் விருதில் ஒரு சிறப்பு இருக்கிறது. 16வது ஆட்டநாயகன் விருதை அவர் இந்தியாவுக்காக வென்றிருக்கிறார். 69 போட்டிகளை மாத்திரம் சந்தித்து அவர் 20க்கு 20 போட்டிகளில் 16வது முறையாகவும் போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதை வென்றிருக்கிறார். விராட் கோலி தான் 125 போட்டிகளில் 16 ஆட்டநாயகன் விருதுகளை வென்று தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருந்தார். இப்போது அவருடைய சாதனையை சமன் செய்திருக்கிறார் சூரியகுமார் யாதவ் வெறும் 69 போட்டிகளில். ஒரு பயிற்சிப்பாளராக கௌதம் கம்பீரும் ஒரு துடுப்பாட்ட வீரராகவும் அணித்தலைவராகவும் சூரியகுமார் யாதவும் முதல் போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே இந்த வெற்றி தொடருமா என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 போட்டி இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பிக்க இருக்கிறது. கண்டி பல்லேகல மைதானத்தில் போட்டிகள் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்கள் வந்து சேரும். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் கோலாகலமாக ஆரம்பமாக இருக்கிறது சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகள். இந்த ஒலிம்பிக் போட்டிகளின் இதுவரையான போட்டிகளின் அடிப்படையில் தரவரிசையிலே முதலாம் இடத்தில் ஆஸ்திரேலியா இருக்கிறது. 3 தங்கம் 2 வெள்ளி, மொத்தமாக 5 பதக்கங்களை கைப்பற்றியிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் சீனா 3 தங்கம் 1 வெள்ளி உள்ளடங்கலாக 4 பதக்கங்கள். மூன்றாம் இடத்தில் கொரியா காணப்படுகிறது. 2 தங்கம் 2 வெள்ளி 1 வெண்கலம் உள்ளடங்கலாக மொத்த பதக்கங்கள் 5. ஐந்தாம் இடத்தில் ஐக்கிய அமெரிக்கா 1 தங்கம் 2 வெள்ளி 2 வெண்கலம் உள்ளடங்கலாக மொத்தம் 5 பதக்கங்கள். ஐந்தாம் இடத்தில் போட்டிகளை ஏற்று நடத்தும் பிரான்ஸ் 1 தங்கம் 2 வெள்ளி 1 வெண்கலம் உள்ளடங்கலாக 4 பதக்கங்களை எடுத்திருக்கிறது. தரவரிசையிலே சீனாவுக்கும் ஐக்கிய அமெரிக்காவுக்கும் இடையிலான போட்டி மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது.